முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மறைவால் தமிழகமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. பல்வேறு பகுதிகளில் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் தொடர்ந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தூத்துக்குடியில் அஇஅதிமுக தொண்டர்கள் மொட்டையடித்து தங்களது உணர்வை வெளிப்படுத்தினார்கள்.
கூட ந- மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்ச தாய் இன்னைக்கு நான் விட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் பெத்த தாயை விட அவ்வளவு பெருசா நம்பிக்கிட்டு இருக்கேன். என் தாய் வருவா, என் தாய் என்ன காலத்துல வருவா.
எங்களுடைய காவல் தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலமானாலும் எங்கள் நெஞ்சில் மட்டுமில்லை, தமிழக மக்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள மக்களுடைய மனதிலும் நீக்கமற அவர்கள் இருப்பார்கள் என்று எங்களுக்கு தெரியும். முடிக்காணிக்கையை செலுத்தி அம்மாவுக்கு எங்களுக்கு காணிக்கை தெரிவிக்கின்றோம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நகர அஇஅதிமுக சார்பில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. அங்குள்ள தேவர் சிலை அருகே தொடங்கிய மௌன ஊர்வலம் பழைய பேருந்து நிலையம் அருகே நிறைவு பெற்றது. அங்கு இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. ஏராளமான தொண்டர்கள் மொட்டையடித்து தங்களது சோகத்தை வெளிப்படுத்தினர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அடித்தள மக்களை தமது பிள்ளைகளைப் போல் பாவித்து அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ததாக வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய தேசிய அப்போஸ்தல பேராயர் doctor Paul R D Maran தெரிவித்தார்.
தமிழ்நாட்டு பெண்கள் தாங்கள் சுய உதவிக்குழுக்களில் மூலமாக பெற்ற ஆதாரங்கள், நிதி ஆதாரங்களை கொண்டும் அம்மா அவர்கள் கொடுத்த நலத்திட்டங்களை கொண்டும் குடும்பத்தை எடுத்து நடத்துகின்ற ஒரு வாய்ப்பினை அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு பெண்களுக்கு, அதிலும் அடித்தட்டு மக்களுக்கு கொடுத்தார்கள், வாய்ப்பு கொடுத்தார்கள், வசதியை கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை ஏழை மக்களுக்கு கொடுத்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மறைவு எல்லா மக்களுக்கும் தாங்க முடியாத பேரிழப்பாகும்.